Welcome to Honey's cooking. இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் வச்சு ஒரு அருமையான கிரேவி செய்ய போகிறோங்க. கொத்தவரங்காய் பிடிக்காத நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். வேறு லெவலில் டேஸ்ட்டில் இருக்கும். அது கொஞ்சம் பூண்டும் மிளகாய் தூளையும் நல்லா இடிச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தக்காளி வெங்காயத்தை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தரங்காய் நறுக்கி வச்சுக்கிறத கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. நான் இது கூட உருளைக்கிழங்கு ஆட் பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கு உங்களுக்கு பிடிக்கலைன்னா இங்கே ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இது கூட இடித்து வச்ச பூண்டு அந்த ம மிளகாய் தூள் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் அந்த ஃப்ளேவர் இருக்கும். அதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரியிற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கொத்தரங்காயும் உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணி நல்லா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா வேக வச்சு இறக்கி சாப்பிட்டா அடடடா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. இறக்குறதுக்கு முன்னாடி கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா மல்லித்தழை தூவி இறக்குங்க. அது எக்ஸலண்ட்டான ஒரு ரிச்சான கிரேவிங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.